கடந்த ஜூலை மாதம் பங்களாதேஷ் அரசாங்கம் குடிமை பணிகள் அறிவித்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி அந்நாட்டில் தொடங்கிய மாணவர் போராட்டம் இப்போது அரசுக்கு எதிரான போராட்டமாக மாறியுள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவை ராஜினாமா செய்ய வலியுறுத்தி பங்களாதேஷில் மீண்டும் தீவிரமடைந்து வரும் போராட்டங்களில் சுமார் தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலக கோரி அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தி வருவோருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மீண்டும் தீவிர மோதல் வெடித்துள்ளது. போராட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் தோட்டாக்கள் போன்றவற்றை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் ஏராளமான போராட்டக்காரர்கள் காயமடைந்திருக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானுக்கு எதிரான சுதந்திர போரில் ஈடுபட்ட பங்களாதேஷ் சுதந்திர போர் வீரர்களின் உறவினர்களுக்கு பல்வேறு குடிமை பணிகளில் அரசாங்கம் இடஒதுக்கீடு அளித்து வெளியிட்ட அறிவிப்பை எதிர்த்து மாணவர்கள் கடந்த மாதம் அரசுக்கு எதிராக தங்கள் போராட்டத்தை துவங்கினர். மாணவர்கள் போராட்டத்தை அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க முற்பட்டதை தொடர்ந்து காவல்துறையினரும் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆதரவாளர்களும் இணைந்து நிகழ்த்திய வன்முறை வெறியாட்டங்களால் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாணவர் போராட்டம் மக்கள் போராட்டமாக உருவெடுத்தது. இப்போது பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற நிலைக்கு போயுள்ளது. ஷேக் ஹசீனா பதவி விலகுவது மட்டுமன்றி நடந்தேறிய கொலைகள், திருட்டு மற்றும் ஊழலுக்காகவும் விசாரிக்கப்பட வேண்டும் என மாணவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெற்ற பங்களாதேஷ் பொது தேர்தலை அந்நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சி புறக்கணித்தது. அதனைத் தொடர்ந்து ஷேக் ஹசீனா நான்காவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் நாடு முழுவதும் பரவி வரும் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் ஷேக் ஹசீனாவுக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது.